வணக்கம் நண்பர்களே. மற்றவர் கருத்தை ஏற்று நடக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்ன வாழ்வில் மாற்றம் ஏற்படும், என்ன சாதகம், என்ன பாதகம், என்ன செய்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்பதை தான் நாம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க, மேலும் பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோங்க. பொதுவாகவே மற்றவங்க கருத்தை ஏற்று நடக்கும் இயல்பு மிதுன ராசிக்காரங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. மிதுனம் ராசியில மிருகசீரிடம் 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதம், இவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக என்ன மாற்றங்கள், என்ன லாபம், மேலும் என்ன செய்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. மிருகசீரிடம் 3, 4 பாதம் இருக்கு இல்லையா, இவங்க வந்துட்டு புதன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு முயற்சி யாவும் வெற்றியாகும் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாங்க. பிறக்கும் இந்த மாதம் உங்கள் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுத்தும் மாதமாக அமைய போகுதுங்க. விரயஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்யறதுனால அவரது பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை தரும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. மேலும் உங்களது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும், உறவுகள் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் உறவுகளால் ஆதாயம் ஏற்படுங்க. உங்களது வியாபாரம் தொழிலில் வளர்ச்சி ஏற்படுங்க. மேலும் உங்களது தொழிலில் வளர்ச்சி ஏற்படும் பொழுது போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே விலகும் நிலை நிறையவே இருக்குங்க. உங்களது செல்வாக்கு புகழ் மீண்டும் தோன்றுங்க. மேலும் வாய்ப்புகள் நிறைய வந்து சேருங்க. இதுவரையில் தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் மாதம்னே சொல்லலாங்க. அடுத்த 30 நாட்களையுமே பணம் பல வகையிலுமே உங்களுக்கு வந்து சேருங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்பட போகுது. பணியாளர்கள், சிறு தொழில் செய்வோர் நிலை எல்லாமே உயர்ந்து காணப்பட போகுதுங்க. சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களது விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் வாய்ப்புமே இருக்குங்க. தெய்வ அருள் உண்டாகும், உடல் பாதிப்புகள் விலகுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும் வாய்ப்புமே அடுத்த 30 நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. சிலர் புதிய சொத்துக்கள் வாங்குவதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சிகள் அனைத்தும் வெற்றியளிக்கும் வாய்ப்புமே அடுத்த 30 நாட்கள் இருக்குங்க. பெண்களுக்கு இந்த மாதம் மிகவும் யோகமான மாதமாக திகழப்போகுதுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு எல்லாமே சிறந்த வரன் அமையும் வாய்ப்பும் காத்து கொண்டிருக்கு. சிலர் எல்லாமே புதிய வீட்டில் குடியேறவும் வேலை தேடுறவங்களா இருந்தால் எதிர்பார்த்த தகவல், நல்ல தகவல் விரைவில் வந்து சேருங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆசைகள் நிறைவேறும். மாணவர்களா இருந்தா விருப்பப்பட்ட கல்லூரியில உங்களுக்கு இடம் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 29 இருக்குங்க. அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தா 14, 18, 23, 27 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களா இருக்குங்க. மேலும் உங்களது முயற்சிகளில் தடை ஏற்படாமல் இருக்க நீங்க உலகளந்த பெருமாளை வழிபட்டால் நன்மைகள் அனைத்தும் உண்டாகுங்க.
அடுத்து ரிஷபம் ராசியில இருக்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களா அடுத்த 30 நாட்களும் அமைய போகிறது என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. ராகு புதனின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தானே வந்து சேருங்க. நினைத்ததை அடையும் யோகம் இயல்பாகவே இவங்க கிட்ட இருக்குங்க. முன்னேற்ற பாதையில் நடைபோடும் இவங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா அமைய போகுதுங்க. ஏன்னா சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை வழங்க போறாருங்க. துணிச்சல் தைரியம் இவங்க கிட்ட அதிகரிச்சு காணப்பட போகுங்க. எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பதுடன் வழக்குகளிலும் வெற்றி கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. மாதத்தின் பிற்பகுதியில லாபாதிபதி செவ்வாய் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களது தொழில் முன்னேற்றம் அடையும் வாய்ப்புகளுமே இருக்குங்க. பணம் பல வகையிலுமே உங்களுக்கு வந்து சேருங்க. விருப்பம் நிறைவேறும் மாதம்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. மேலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிச்சு காணப்பட போகுதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவிற்கு வந்து சேருங்க. இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும் இந்த அடுத்த 30 நாட்கள்ல. வெளிநாடு செல்வதற்காக மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்குமே வெற்றி அளிக்குங்க. சிலர் புதிய தொழில் தொடங்குவதிலும் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் அரசியல்வாதிகளுக்கான ஆதாயமான மாதம் இந்த மாதம்ங்க உங்களுக்கு. தைரியமுடன் செயல்பட்டு வெற்றி அடைய பல வாய்ப்புகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. அனைத்திலும் லாபமான நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே விலகுங்க. பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் முன்னேற்றம் உண்டாகும் மாதம்ங்க உங்களுக்கு. முயற்சியாகும் வெற்றியாகும். திருமண வயதுல இருக்க உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. சிலருக்கு புதிய வேலை அமையும். சுயதொழில் செய்வோராக இருந்தால் நல்ல லாபம் பெற முடியுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகுங்க. விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரித்து காணப்பட போகுது. மாணவர்களின் மேற்கல்வி முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பும் பலவும் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 30லங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா 14, 22, 23, 31 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களை இந்த அதிர்ஷ்டம் தரும் நாட்களை செய்வதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள விரும்பினால் பாலாம்பிகை வழிபட உங்களது வாழ்க்கை வளமாக்குவாள்ங்க. அடுத்து மிதுனம் ராசியில் இருக்க புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு, என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. புதன் மற்றும் குருவின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு சாதுரியம், சாணக்கியத்தனம் பிறவி சொத்தா இருக்கும்னே சொல்லலாங்க. இவங்களது குறிக்கோளை அடைய கூடியவங்க தாங்க இவங்க. நினைச்ச காரியத்தை முடிச்சே ஆகணும்னு சொல்றவங்களும் இவங்க தாங்க. பிறக்கும் வைகாசி மாதம் உங்களுக்கு ஆதாயமான மாதமா அமைய போகுதுங்க. உங்கள் மூன்றாம் அதிபதியான சூரியன் என்ன பண்றாருன்னா விரயஸ்தானத்துல குருவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் செலவு அதிகரிச்சு காணப்படுங்க. ஆனாலும் கூட அவை எல்லாமே ஆதாயம் தரக்கூடிய செலவா நீங்க பயன்படுத்தி கொள்ளணுங்க. புதிய சொத்து, வாகனம், நகை வாங்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க ஏற்படும் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் சாதுரியம்ங்க. குடும்பத்தில் சுக நிகழ்ச்சிகளை செய்தலாம். ஏன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்கு. திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு நல்ல வரன்கள் அமையுங்க. செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுதுங்க. மேலும் வருமானம் அதிகரிக்கவும் இவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி வந்து விலகுங்க. பட்டம் பதவி பொறுப்பு எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். அரசியல்வாதிகளின் எண்ணம் பூர்த்தியாகும் மாதம்னே சொல்லலாங்க. எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். மாதம் முழுவதும் சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால புதிய தொழில் முயற்சி வெற்றி உண்டாகுங்க. உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகுவாங்க. பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமா இருக்க போறீங்க. குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. பணியில் இருந்த பிரச்சனை விலகும். சிலருக்கு புதிய பொறுப்பு, விரும்பிய இடமாற்றம் எல்லாமே ஏற்படும் வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. விவசாயிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். திறமையாக செயல்பட்டு லாபம் அடையும் வாய்ப்புமே இருக்குங்க. பணியாளர்கள் நிலை உயர்ந்து காணப்பட போகுது. மாணவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி அனைத்தும் வெற்றி அடையும் வாய்ப்புமே இருக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 31ல இருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா 14, 21, 23, 30 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. நம்ம முன்பு கூறிய சுப நிகழ்ச்சிகளை எல்லாமே நீங்க இந்த அதிர்ஷ்டம் தரும் நாட்கள்ல செய்வதன் மூலம் சிறந்த பலன்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் அடைய முடியுங்க. மேலும் நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னலிலிருந்து தப்பித்துக் கொள்ள பரிகாரமாக மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்வு வளமாக இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் சலசலப்பு நீங்கி கலகலப்பு ஏற்படும் நிறைய நல்ல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு சுப பலன்கள் உண்டாகுங்க. அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நிறைய வழி கிடைக்குங்க. குடும்ப வருமானம் தேவையான அளவிற்கு இருந்தாலும் கூட நீங்க திட்டமிட்டு செலவு செய்தால் பல நன்மைகளை அடைய முடியுங்க. நெருங்கிய உறவினரிடையே பரஸ்பர அந்யோன்யம் குறையுங்க. குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகுங்க. எல்லா வகையிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகுங்க. எடுக்கும் முயற்சிகளில் சிறிது தடைகள் வந்து நீங்குங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவினங்கள் அதிகரிக்குங்க. அதிகப்படியான செலவுகளின் காரணமாக பொருளாதார ரீதியாக சில சிரமங்கள் இருக்குங்க. குடும்பத்தில் இக்கட்டான சூழல் நிலவும். ஆடம்பர செலவினங்கள் அதிகரித்து வருங்க. உடல்நிலையில் அதிக கவனம் நீங்க செலுத்தணுங்க. வீண் விவாதங்களை தவிர்த்துடுங்க. வழக்கு விவகாரங்கள் முடிவுக்கு வரும். வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. பழைய வண்டியை மாற்ற வேண்டிய சூழலும் இருக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டாரிடம் ஆதரவு பெருகும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விலகுங்க. பழைய வீட்டிலிருந்து புது வீட்டிற்கு மாற வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. உறவினர்களால் ஒரு சில பிரச்சனை வந்து போகுங்க. குடும்பத்தினருடன் உல்லாச பயணம் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்க துவங்குங்க. குடும்பத்தில் பல வழியில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சிரமமின்றி சமாளிக்க முடியுங்க.
மேலும் உங்களது உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பாதையில் செல்லும்னே சொல்லலாங்க அடுத்த 30 நாட்கள்ல. மேலும் உங்களுக்கு புதிய முயற்சி செய்யும் முன் விநாயகர் வழிபாட்டை மேற்கொண்டு நீங்கள் உங்களது காரியங்களை துவங்குவது நல்ல பலனை தருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.